ஒரு 40-50 வயசில் மென்டலி குழந்தையா இருக்கிறவங்கள பார்த்துருப்பீங்க. ஃபிசிக்கலாக குழந்தையா இருக்கிறவங்கள, ஃபிசிக்கலானா ஏதோ பிரச்சனை அப்படின்லாம் கிடையாது, நார்மலாக இருக்கிற மனுஷன். ஆனால் அவனால் நடக்க முடியாது, உட்கார முடியாது, ஒரு நிலையில் படுத்து தூங்க முடியாது. இப்போ இந்த நிலமை தான் சுனிதா வில்லியம்ஸுக்கும் புச்சு வில்மோர் இருக்காப்புல இல்லை, அவங்களுக்கும் நடக்க போகுது. சொல்லிட்டாங்க இதெல்லாம் வரும். ஏன் அப்படின்னா 8 நாள் 9 நாள் தான் போயிட்டு வந்துடலாம், பொசுக்குன்னு வந்துடலான்னாங்க. பார்த்தா பர்மனண்ட்டாக 9 மாதம் உள்ளே உட்கார வச்சுருக்காங்க. அவங்களால திரும்ப அவங்கள கூப்பிட முடியல. இடையில சுனிதா வில்லியம்ஸுக்கு ஏதோ ஆயிடுச்சு, ஆள் உசுரோடையே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இதில் இவ்வளோ பிரச்சனை அங்கே போயிட்டுருக்கேன், இங்கே என்ன பிரச்சனை, சுனிதா வில்லியம்ஸ் இந்தியாவை சேர்ந்தவங்கன்னு சொல்லி பரம்பரை வம்சாவளி, அந்த ஜீனு ரத்தம் இந்திய ரத்தம்னாங்க. ரத்தம் வேணால் இந்திய ரத்தமாக இருக்கலாம், ஆனால் அடித்தது அமெரிக்கா தான். அவங்களுக்கு பேட்சு கொடுத்து அது அமெரிக்கா அஸ்ட்ரானட் தான் முதல்ல. ஏன்னா நம்ம ஆளுகளுக்கு எல்லாருக்குமே அந்த ஸ்டிக்கரை ஒட்டிக்கிறதுல அவ்வளோ பெருமை. சுனிதா வில்லியம்ஸை கூப்பிட்டு நீங்கள் இந்தியரா அமெரிக்கரான்னு கேட்டால் நான் அமெரிக்கன்னு சொல்லிட்டு பேசாமல் போயிடுவார். இப்போ நாளைக்கு காலையில் புதன்கிழமை காலையில் விடிய காலையில் ஒரு 3:30-4 மணிக்கு லேண்ட் ஆகும் அந்த கேப்சியூலு. அவங்கள கூட்டிகிட்டு வர்றதுக்காக போயிட்டு ஒரு வழியாக, அதுவுமே நாசாவால் முடியலை, எலான் மஸ்கை கூப்பிட்டு எப்படியாச்சும் காப்பாற்றுப்பா, 9 மாதமாக போராடிக்கிட்டு இருக்கோம், ஒன்றும் பண்ண முடியலன்னு சொன்னால் எலான் மஸ்க்கு தான் ஸ்பேஸ் எக்ஸ் மூலியமாக போயிட்டு அந்த கேப்சூல் அனுப்பிச்சு ஆளை திரும்ப ரிட்டர்னு போய் ஒழுங்காக ஹேட்ச் ஆயிடுச்சு, டாக் பண்ணிட்டாங்க. ஆளை இப்போ இறக்கி கொண்டாந்து விட வேண்டிய 2 பேரும் பட போகிற பாடு. அதை ஏன் அப்படி சொல்கிறதுனா, அந்த பாதம் இருக்குல்ல, பாதம் காலில் நம்ம நிற்கிறோம் இல்லையா, நமக்கு சாதாரணமாக நின்றுவோம். ஏன் அப்படின்னா குழந்தையில நடக்க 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 பழகி பழகி நமக்கு கால் அந்த கீழே உள்ள அந்த பாதம் ரஃப்பாக இருக்கும். இந்த மொத்த வெயிட்டையும் தாங்கக்கூடிய அளவுக்கு நமக்கு அது பெரிய வெயிட்டாகவே தெரியாது, இருந்தாலும் மொத்த வெயிட்டை தாங்கக்கூடிய அளவுக்கு அந்த பாதம் தன்னை தயார்படுத்திக்க. ஆனால் இப்போ திடீர்னு இந்த வயசில் பிறந்த குழந்தையோட ஃபீல் அந்த காலுக்கு இருந்தால் எப்படி இருக்கும்? அப்படித்தான் நடக்கவே முடியாது. நடக்கவே முடியாதுன்னா இனிமேல் நடக்க முடியாதுல்ல, ஒரு திரும்பி அது நரக வேதனை. ஒரு 3-4 மாதம் கஷ்டப்பட்டு இந்த படத்துலலாம் காமிப்பாங்கல்ல, ஹீரோ பயங்கரமாக அடி வாங்கி கிடப்பார். அதுக்கப்புறம் ட்ரைனிங்லாம் பண்ணி பழைய மேனிக்கு கொண்டு வருவாங்கல்ல, கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். திங்க முடியாது, ஒழுங்காக நார்மல் ஃபுட்டை சாப்பிட முடியாது, உட்கார முடியாது. எலும்பு இருக்குல்ல, எலும்பு, அந்த எலும்பு ஸ்ட்ராங்காக இருக்க, உறுதியாக இருக்காது. ஏன்னா அந்த ப்ரெஷரில் அங்கே இருக்கிறதெல்லாம் அசைவுகள் தேவை கிடையாது இல்லையா? அதனால் அப்படியே போயிட்டுருக்கு. இது எல்லாத்தையும் விட அவங்களுக்கு அந்த பிளட் சர்க்குலேஷன் அப்படின்றது ரொம்ப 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 நார்மல் ஹியூமனை விட 1/4 தான் ஆயிருக்குன்றாங்க. ஏன்னா இதுக்கெல்லாம் அவங்க ப்ரிப்பேர் ஆகி இங்கே போகலை. இவ்வளோ கஷ்டத்தையும் தாண்டி தான் அந்த அம்மா வரப்போகிறா. அதான் வயசான காலத்தில் சாதாரணமாக நல்லா இருந்து உடம்பு முடியாமல் போகிறது வேறு. நல்லா இருந்த உடம்பு ஸ்பேஸில் இருக்க வரைக்கும் அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்க உண்மையிலே. அதான் அவங்க அந்த பிரச்சனையெல்லாம் அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறதுன்னு தெரியும். இப்போ அங்கேருந்து இங்கே வர்றப்ப ஆக்சுவலி சுனிதா வில்லியம்ஸ் ஒரு ஏலியன் மாதிரி தான் பூமியை பொறுத்த வரைக்கும். அவங்க இந்த சர்ஃபேஸுக்கு செட் ஆகுறதுன்றது கொஞ்சம் அடாப்டிவ் அப்படின்றது ஸ்மூத்தாக இருக்காதுன்றாங்க. நம்மளாம் நினச்சிட்டு இருக்கோம் அவங்களாம் ரொம்ப ஜாலியாக இருக்காங்கன்ட்டு. அவங்க அவங்க படுற கஷ்டம் என்னன்றது அவங்க அவங்களுக்கு தான் தெரியும்.